மேலேருந்து கீழே வந்துட்டு, கீழேருந்து மேலே வந்துட்டு, திருப்பி கீழே வந்ததில் அந்த கீழே வந்ததுக்கான லெவல் என்னன்னா it is sixty one point eight percent. இதுதான் ஃபிபோனாச்சியோட கோல்டன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஏன் மார்க்கெட் அந்த சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கு வந்துச்சு? இப்போ ஒரு ட்ரேடராக நான் ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இத்தனை விஷயங்களை பார்ப்பேன். இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ஒன் ஆஃப் the விஷயம், இப்போ எனக்கு ஃபிப்பு மட்டும் கன்ஃபார்ம் பண்ணல, எனக்கு என்ன கன்ஃபார்ம் ஆயிடுச்சு? சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸும் எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ டபுள் கன்ஃபர்மேஷனில் மார்க்கெட் எனக்கு ரெசிஸ்டன்ஸும் ஹிட் பண்ணால் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம், ஃபிப்லையும் எனக்கு ப்ராப்பர் ரீட்ரேஸ்மெண்ட் லெவல் இருக்குது. ஆனால் இப்போ இது ஃபிஃப்டியில் திரும்புமா, தேர்ட்டி எயிட்டில் திரும்புமான்றது கேரக்டர் அனாலிசிஸில் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். That is a different topic. எனக்கு இது கேரக்டரும் தெரிஞ்சிச்சு, ப்ளஸ் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸும் எனக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா, இப்போ நான் இங்கே செல் எடுத்ததுன்னா எனக்கு என்ன இருக்கும்? I will be in profits. So இதுக்காக தான் we use technicals. இப்போ இது ஃபிப்பு மட்டும் கிடையாது. இப்போ ஃபிபனாச்சின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே போனீங்கன்னா இது எல்லாமே எலியட் வேவ்னு சொல்லுவாங்க. ஒரு மார்க்கெட்டில் ஒரு வேவுன்றது நார்மல் காமனான விஷயம். ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஏற்றமோ இல்லை இறக்கமோ பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு வேவ் இருக்கும் அப்படின்றது தான் ரால்ஃப் நெல்சன் எலியட்ஸோட தியரி. இப்போ அவரோட டூல்ஸை வச்சு மார்க்கெட் எப்படி போகுதுன்றதையும் ப்ரெடிக்ட் பண்ணலாம். இல்லை ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெச்எம் காட்லி அப்படின்றவர் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸ் வந்து மார்க்கெட்டில் உருவாகி இருக்கு. இந்த எக்ஸ்ஏசிபிடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மார்க்கெட்ஸ் வந்து it has different patterns, Gartley pattern, shark pattern, இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லையும் மார்க்கெட் ஒர்க் ஆகும் அப்படின்றத அவரோட தியரி இருக்குது.